நமக. முருகாசரணம். கஞ்சமலை சித்தர் கோயில் அற்புதங்கள். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சித்தேஸ்வர பெருமானை தரிசனம் செய்யும் அகத்திய மகரிஷி. இரவு நேரங்களில் இந்த மலையில் சித்தர்கள் பலரும் ஒளி வடிவில் தோன்றி மறைவது வாடிக்கை. தான் விரும்பியவர்களுக்கு சித்தர்கள் காட்சி தருவார்கள். இந்த கோயிலின் மலை உச்சிக்கு பௌர்ணமி நாளில் பக்தர்கள் சென்று இரவில் அங்கு தியானத்தில் ஈடுபடுவது வாடிக்கை. மலை உச்சியில் தியான மேடை போல ஒரு இடம் உள்ளது. இரவில் பல இடங்களுக்கிடையே விசு விசுவென நுழைந்து வந்து அந்த இடத்தில் வீசும் காற்று ஓம் எனும் ஒலியோடு வெளியாகும். அந்த அனுபவம் கேட்டுணர்வதற்கு மிகவும் அற்புதமாக இருக்கும். இந்த இடத்துக்கு அருகில்தான் ஔவை பிராட்டி கருநெல்லி மரத்திலிருந்து 12 வருடங்களுக்கு ஒருமுறை காய்க்கும் கருநெல்லியை பறித்து சென்று தகடூரை ஆண்ட மன்னன் அதியமானுக்கு தந்ததாக வரலாறு. இத்தனை சக்தி வாய்ந்த இந்த சித்தர் கோயிலை சேலம் வந்து செல்லும் நண்பர்கள் அனைவரும் வந்து தரிசிக்க வேண்டும். இடம் சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை அருகே அமைந்துள்ளது. கஞ்சமலை சித்தேஸ்வரர் கோயில். நன்றி.